ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த vlogல நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது என்னோட second cake stall experience. And இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்படி இருந்தது அண்ட் ஸ்டாலில் எப்படி போச்சுன்றது தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் என்னென்ன செஞ்சேன் அண்டு எப்படி எல்லாமே பேக் பண்ணேன் அண்ட் அந்த மெட்டீரியல்ஸ் எங்கே வாங்குவேன், இது எல்லாமே தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆள் தான், அதாவது நான் மட்டும்தான் எல்லாமே எல்லாருமே செய்யணும். அண்ட் பேக்கிங் முதற்கொண்டு நானே பண்ணுன்றதுனால நான் இதை ஒரு த்ரீ டேஸாக பிரிச்சுப்பேன். அண்ட் டைம் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிப்பேன். ஸோ வந்து சாக்லேட்ஸ்லாம் one day two day before chocolates பண்ணிப்பேன். அண்ட் ப்ரௌனிஸுமே one or two days before brownies செஞ்சு வச்சுப்பேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ரீம் யூஸ் பண்ணுற கேக்ஸ் அண்ட் டோனட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் மட்டுமே லாஸ்ட் மினிட்ல செய்கிற மாதிரி இருக்கும், கேக் பாப்ஸ் இதெல்லாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண சாக்லேட்ஸ் எல்லாமே அழகாக கவர் பண்ணி பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் இந்த ஸ்டால்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் இந்த ஸ்டால் நடக்குது. அண்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் போட்ட ஸ்டால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலில். பட் இந்த அப்போ இந்த சேல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் இதை வந்து ஒரு எக்ஸ்போ மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து அதனால தான் நம்ம போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு எக்ஸ்போவில் போயிட்டு ஸ்டால் போடுறது. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, பட் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது டோட்டல் ஆப்போசிட். ஸ்கூல் சேல் பார்த்துட்டு நமக்கு இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு ரொம்பவே தப்பாக நினச்சி ரெடி பண்ணிட்டோம். பட் வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்லலாம் வந்து டோட்டல் ஆப்போசிட்டாக இருக்குது. ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ்க்கு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப காமாக பொலைட்டாக சொல்லி வாங்கி கொடுக்குறாங்க. அதே பேரண்ட்ஸ் அப்பார்ட்மெண்ட்டில், அதாவது அவங்க வீட்டுக்கிட்டன்னும் பொழுது க்ரீம் இருக்கும் வேண்டாம், சாக்லேட் வேண்டாம், கேவிட்டி வந்துடும் வேண்டாம், அண்ட் வந்து இதில் சுகர் நிறைய இருக்கும் வேண்டாம், ஸோ இந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் அன்ஹெல்தி அண்ட் ஜங்க்கு இந்த மாதிரியெல்லாம் ரொம்பவே சொன்னாங்க. ஆனால் இப்படி சொல்கிறவங்க தான் பக்கத்தில் போயிட்டு ஃப்ரைட் சிக்கனும் பஜ்ஜி போண்டாவும் வாங்கி சாப்பிட்டாங்க. இது என்ன கான்செப்ட்னே தெரியல. பட் இது அவங்களோட விருப்பம்தான். பட் சொல்கிற ஹெல்த் வைஸ் யோசிக்கிறவங்க அதை வந்து இப்படியுமே பார்த்துருக்கலாம். பட் இது வந்து நான் இந்த சேலில் புதுசாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஸோ வந்து நம்ம ஸ்கூலில் போடுற அந்த ஸ்டாலுக்கும் அண்ட் அப்பார்ட்மெண்ட்டில் போடுற ஸ்டாலுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் இதுதான். சேம் கிட்ஸ் பேரண்ட்ஸ் தான், பட் வந்து அவங்களோட பிஹேவியர் இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது. ஸோ சேலும் அதுக்கேற்ற மாதிரியே தான் இருந்தது. ஸோ நம்ம ரெடி பண்ண எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக டிஸ்பிளே பண்ணி வச்சிட்டோம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஓ கிளாக்குன்னு நமக்கு சொல்லுவாங்க, பட் வந்து செவன் ஓ கிளாக் மேலே தான் எல்லாருமே வந்து வாங்கினாங்க. ஸோ அந்த அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய jewellery and dresses and toys, ice cream shop and வந்து பார்த்திங்கன்னா மோமோஸ் ஷாப்பு அண்ட் அது மட்டும் இல்லாமல் பஜ்ஜி போண்டா, டீ, காஃபி இந்த மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் எல்லாருமே போட்டுருந்தாங்க. இது பாருங்கள், நம்ம பண்ண எல்லாமே அழகாக நீட்டாக வச்சு டிஸ்பிளே பண்ணிட்டோம். இது வந்து ஒரு குட்டி பிளேஸ் அண்ட் டேபிள் தான் நம்ம கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் ஸ்ட்ரெச்லெச்சஸ் கேக் மட்டும் நம்ம செய்யலை. பட் பார்த்தீங்கன்னா rasmalai tres leches cake, donut, brownie, double chocolate brownie and cake pops and homemade chocolates. And இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தடவை ஸ்ட்ராபெரி மூஸ் பண்ணியிருந்தோம். அண்டு இந்த மூஸ் அண்ட் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சாக்லேட் ப்ரௌனியும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ இது எல்லாமே தான் நம்ம அழகாக நீட்டாக வச்சு பண்ணியிருந்தது. பட் நமக்கு சேல் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, ஆவரேஜாக தான் இருந்தது. இது ரிமைனிங்கை நம்ம வேறு ஒருத்தவங்களுக்கு சேல் பண்ணியாச்சு.